விழிப்புணர்வோடு தூங்க வேண்டும். தூங்கும்போது நமக்கு ஒரு விழிப்பு விழிப்பு நிலை இருக்கணும். இப்போ வந்து இப்போ பறவைகள்லாம் பார்த்தா, இப்போ ஒரு நாய் தூங்குதுன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது சத்தம் கேட்டால் படக்குன்னு முழிச்சிக்கும், அதான் விழிப்பு நிலை. ஆனால் ம இப்போ மனிதர் யாராவது தூங்குறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன சத்தம் கேட்டாலும் அவர் நல்லா தூங்கிட்டே இருப்பார். டப டபன்னு வெடி வெடிக்கிற சத்தம் கேட்டாலும் அவர் கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பார். அப்போ விழிப்பு நிலை இல்லைன்னு அர்த்தம். ஆனால் பிற உயிரினங்கள் ஆடோ மாடோ திடுக்குன்னு முழிச்சிக்கும். ஏன்னா அவைகளுக்கெல்லாம் எப்போவும் ஆபத்து இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ ஒரு மான் இருக்குது, ஒரு ஆடு இருக்குது, மாடு இருக்குது, காட்டில் தூங்குது அப்படின்னா அது டக்குன்னு மு சத்தம் கேட்டாலே முழிச்சிக்கும். ஏன்னா பக்கத்தில் அதுக்கு ஆபத்து இருக்குது, ஆபத்து இருக்குது. நிறைய சிங்கம் வரும், புலி வரும், சிறுத்தை வரும், எப்போ வேணாலும் நமக்கு ஆபத்து இருக்குது. அதனால் மான் வந்து எப்போ பார்த்தாலும் அது அதோட தூக்கத்தை நினச்சி பாருங்கள். அதான் விழிப்பு நிலைங்கிறது. விழிப்பாக இருந்தால் தான் அது பாதுகாப்பாக இருக்க முடியும். நம்மளை மாதிரி மனுஷங்க மாதிரி கொரட்டை விட்டு மனுஷன் இந்த மா ஆடு மாடெல்லாம் தூங்கிச்சுன்னா பக்கத்தில் யார் வராங்க போகிறாங்க அப்படிங்கிற எதுவுமே தெரியாமல் மனிதர்களை மனிதர்களை போல் அது தூங்கிச்சுன்னா என்ன ஆகும்? செத்து போயிடும். அப்போ நம்ம மனிதர்களாக ஆகிட்டோம், நமக்கு தான் சுற்றி எதுவுமே இல்லையே, அப்போ நாம் எதுக்கு நமக்கு அந்த விழிப்பு நிலை தேவையில்லை அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. விழிப்பு நிலை நமக்கு தேவை. சின்னதாக சத்தம் கேட்டாலும் நம்ம முழிச்சு பார்க்கணும். அந்த ஏன்னா பாம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, காதுக்குள்ளே வண்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏதோ ஒரு வகையில் ஆபத்து இருக்குல்ல. வண்டு போச்சுன்னா என்ன ஆகும்? அப்புறம் அது வெளியே வர்ற வரைக்குள்ள அது வந்து பெரும்பாடாகிடும், உயிரே போயிடும். ஒரு பாம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாம்பு வந்து தலையில் கொத்திச்சுன்னா என்ன பண்ண முடியும்? காலில் கொத்திச்சுனால காப்பாற்றுறதுக்கு வழி இருக்குது. அப்போ பாம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அல்லது இந்த மாதிரி நிறைய ஆபத்துகள்லாம் இருக்குது. அதனால் நம்ம விழிப்போடு தூங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா உடற்பயிற்சி பண்ணணும். இரவு படுக்கும்போது உடற்பயிற்சி பண்ணணும். அல்லது நம்ம வாழ்க்கையே வந்து உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டதாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், தூங்கும்போது விழிப்பு நிலை வந்துடும். நம்ம உடல் உழைக்காமலே தூங்குறோம் பார்த்தீங்களா, அதான் நமக்கு அந்த விழிப்பு நிலை இல்லை. இப்போ வந்து காடுகளில் வாசிக்கிற அந்த ஆடுகள் மாடுகள் அவைகளிடம் அந்த விழிப்பு நிலை எப்படி வருது? அவைகள் நடக்கிறது, ஓடுகிறது, நடக்கிறது, ஓடுகிறது. அவை அவைகள் வாழ்க்கையே உடல் உழைப்பு தான். அதனால தான் இரவு பார்த்திங்கன்னா அது அவைகள் எங்கே ஓய்வெடுத்தாலும் சரி தூங்கினாலும் சரி அந்த விழிப்பு நிலை டக்குன்னு இருக்கும், டக்குன்னு அந்த விழிப்பு நிலை வந்துடும். ஆனால் நம்ம வந்து உடலே உழைக்கலை பார்த்தீங்களா, அதனால் என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு அந்த விழிப்பு நிலை இல்லை. தன்னை மறந்து நம்ம தூங்குறோம். கொரட்டை விட்டு என்ன நடக்குது, சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த விழிப்பு நிலையை நம்ம இழந்துட்டோம். இந்த உடம்பை விழிப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா என்னது, அதற்கு உடல் உழைப்பு தான். நம்ம உடல் உழைக்கலையா, அப்போ வேறு வழியில் உடற்பயிற்சி பண்ணி தான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம உடம்பை விழிப்பாக வச்சுக்கணும். நம்ம உடற்பயிற்சி பண்ணணும், உடல் உழைப்பில் ஈடுபடணும். கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா எல்லோரும் உடல் உழைச்சாங்க, விவசாயத்துலலாம் ஈடுபட்டாங்க. அவங்க எங்கே போனாலும் நடந்தே போனாங்க, ஓடுனாங்க, உட்கார்ந்தாங்க, எழுந்தாங்க. ஒரு வே உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு ஆண்களும் பெண்களும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனால அவங்ககிட்ட விழிப்பு நிலை இருந்தது. சின்னதாக சத்தம் கேட்டாலும் முழிச்சுக்குவாங்க கடந்த காலங்களில். இந்த ம இந்த காலங்களில் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பே இல்லையா, அந்த உடம்பு விழிப்பாகவே இல்லை. அது அதான் சோம்பேறித்தனம், விழிப்பாகவே இல்லை. உடல் உழைப்பு ஏன் உடற்பயிற்சி பண்ணுறாங்க? அந்த உடம்பை விழி விழி விழிப்பாக இருக்கணும், அந்த உடம்பை வந்து விழிப்பாக இருக்கணும். அதுக்கு தான் வந்து அந்த உடற்பயிற்சியெல்லாம் பண்ணுறாங்க. உடல் உழைப்பு உடல் உழைப்பு என்பது உடம்பை விழிப்பாக வைத்திருக்கும்.
அதனால் வந்து நம்ம வந்து ஒரு விழிப்பு நிலை அப்போ தான் எழுந்திருக்கணும் அப்படின்னா எழுந்திருக்கும் உடம்பு. நீங்கள் வந்து உங்களை கட்டுப்பாட்டை மீறி அதை தூங்கிடக்கூடாது. உங்கள் உடம்பு உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கணும். செய்யணும்னா செய்யணும். அப்போ அந்த உடம்பு விழிப்பாக இருக்கணும். விழிப்பாக இருக்கணும்னா அதுக்கு தான் உடற்பயிற்சி பண்ணணும். நல்லா உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, இதெல்லாம் பண்ணாக்கா உடம்பு விழிப்பாக இருக்கும். நீங்கள் சொல்கிறத செய்யும். அதுவே நீங்கள் உடற்பயிற்சி செய்யலை, உடல் உழைப்பில் ஈடுபடவில்லை, ஆடலை, பாடலை, விளையாடவே இல்லை, உடம்புக்கு ஒரு வேலையும் கொடுக்கறது இல்லைன்னா அப்போ நீங்கள் சொன்னால் உங்கள் வேலையை உங்கள் உடம்பு செய்யாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள்கிட்ட ஒரு வேலையை சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இன்னொருத்தர்ட்ட அந்த வேலையை சொல்லுவீங்க. அந்த மாதிரி விழிப்பு நிலை இல்லாதனால ஏற்படுற பிரச்சனை. உடம்பு நம்ம சொன்னபடி கேட்கணும்னா நம்ம உடம்பு விழிப்பு நிலையில் இருக்கணும். அப்போ விழிப்பு நிலை எதனால் ஏற்படும்? உடல் உழைப்பினாலும் உடற்பயிற்சினாலும் தான் ஏற்படும். நம்ம உடல் உழைப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம். அதனால தான் நம்ம உடற்பயிற்சி செய்ய மு செய்யாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். விளையாட மாட்டேங்கிறோம். உடலுக்கு எந்த வேலையும் நம்ம கொடுக்குறது நடக்கிறது கிடையாது. அப்போ உடம்பு தூங்கிட்டு இருக்கு. நம்ம கண்ணு தான் முழிச்சிட்டு இருக்கே தவிர உடம்பு தூங்கிட்டு தான் இருக்குது. எப்படா நைட்டு வரும் சீக்கிரம் தூங்கலாம், ஏன்னா உள்ளுக்குள்ளே உடம்பு தூங்கிட்டு தான் இருக்குது. அப்போது நம்ம கண்ணு விழித்திருந்தால் உடனே நம்ம விழிச்சிட்டு இருக்கோம்னு அர்த்தம் கிடையாது. இந்த உள்ளுக்கு இருக்கிற உடம்பு முழிச்சிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? உடம்புல ஒரு வலி இருக்கணும். வலி இருக்கணும். வலி இருந்தால் தான் உடம்பு முழிக்கும். அந்த வலியை நம்ம எதன் மூலம் பெறுவது? உடற்பயிற்சினாலும் உடல் உழைப்பினாலும் தான் பெற முடியும். உடல் உழைப்பினாலும் உடற்பயிற்சினாலும் அந்த உடம்புக்கு உடம்பை நாம் விழித்து வைத்து விழித்து கொண்டு இருப்பதற்கான ஒரு ஒரு பயிற்சியை நம்ம கொடுக்குறோம். விழித்து கொண்டு இருக்க செய்கிறோம்.